Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. சேது வந்து அடுத்த நாள் காலையில் எப்படியாவது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும். ரொம்பவே சந்தோஷமாக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தமிழை கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே மோகனா கிட்ட தமிழ் வந்து, அத்தை எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, அங்கே என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல, அவ்வளோதான், இனி அவரோட வாழ்க்கையில் நான் கிடையாது, அதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. உடனே மோகனா வந்து, நீ கவலைப்படாம போ, என்ன நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பா நடக்கும், நீ எதை நினைச்சும் கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு அங்க மோகனா வந்து தமிழுக்கு ஆறுதல் சொல்றாங்க. நீங்க ஏதோ சொல்றீங்க, நானும் உங்களை நம்பி போறேன், அதுக்கப்புறம் அவர் என்னை வெறுத்தா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தமிழ் ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. மோகனா கிட்ட மலர் வந்து, அத்தை அவ உங்களை நம்பி போயிருக்கா, அப்படி நீங்க என்னதான் ஏற்பாடு பண்ணிருக்கீங்க சொல்லுங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல சேது போற ஹாஸ்பிட்டல் என்ன ஏதுன்றது எனக்கு தெரியும், நான் அந்த டாக்டர் கிட்ட பேசியிருக்கேன், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து மலர், அவ உங்களை தான் நம்பியிருக்கா, சேது வந்து உங்ககிட்ட வந்து ஒரு வேளை உண்மையை ஒரு வேளை சொன்னாலும் அதை நீங்க தான் சமாளிக்கணும் அத்தை, ஏதோ தமிழ் தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டா நல்லா சொல்லி மலரும் மோகனாவும் பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.